யோசுவாவை பார்த்து சொன்ன தேவன் இன்றைக்கு இந்த காலை வேளை ஆராதனையில் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க குடும்பத்துக்கு உங்க பிள்ளைகளுக்கு என்ன ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தாரோ அந்த ஆசீர்வாதத்திலே கொண்டு சேர்த்து நிறுத்துகிற வரையிலோ நீ பெலன் கொண்டு என்ன வந்தாலோ, என்ன பிரச்சனை வந்தாலோ, ஊர் என்ன பேசினாலும், உலகம் என்ன பேசினாலும் நீ பெலன் கொண்டு திடமனதாயிரு. ஏன்னா இந்த ஜனங்களை நீ கானானுக்குள்ள கொண்டு போய் நீ சேர்ப்ப என்று மோசே சொல்லுகிறார். அல்லேலூயா. ஒருவேளை என் குடும்பம் இப்படி இருக்கிறதே, என் வாழ்க்கை இப்படி இருக்கிறதே என்று நீ சோர்ந்து போன நிலைமையில, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதே, என் பிள்ளைகளுடைய படிப்புக்கு நான் என்ன செய்வேன், என் பிள்ளையினுடைய காரியம், திருமணம், எதிர்காலம் எப்படி நடக்கும் தெரியலையே என்று நீ திகைத்து நிற்கலாம். யோசுவாவை பார்த்து மோசே சொன்னது போல உன்னை படைத்த தெய்வம் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ பெலன் கொண்டு திடமனதாயிரு. உனக்கோ உன் சந்ததிக்கோ உன் குடும்பத்துக்கோ உன் பிள்ளைகளுக்கோ சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நான் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறேன். கரங்களை தட்டி நல்ல உற்சாகத்தோடு.